சொல்லு, அதான் நான் பகிரங்கமா சொல்றேன், சொல்லு. அப்படி இருந்தா திமுக காரன் விடுவாங்களா? சொல்லு பார்க்கலாம்.
திமுகவோட பி டீம் அப்படி.
திமுக பி டீம் அப்படித்தான் சொல்லுவாங்க, வேற வழியே கிடையாது. இவரு ஜெயிலுக்கு போறது உறுதியாயிட்டுது, மற்றவெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காரு. சொல்லையா, என்ன ரகசியம் சொல்லையா, உனக்கு தான் தெரிகிறீ, சொல்லு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது அரச ரகசியங்களுக்காக அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம்
சப்பக்கட்டு.
அதாவது சொல்லுவாங்க கிராமத்துல, எறும்பு ஏறாப்புலன் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்கிறவன் இருந்தா எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் பத்திரிகை ஊடக நண்பர்கள் உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்ல, பல வழக்குகள் அவர் இருக்காரு, பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்டு இருக்காரு. அவர் விரைவில் பல வழக்குகள், ஒரு வழக்கு இல்ல, பல வழக்குகள் அவர் போறது நிச்சயம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஎஸ் இல்ல எவராலையும் அழிக்க முடியாது. நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து இன்று வரை பிறழாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னை போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள், கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என் கட்சியை உடைக்க முடியல. இன்றைக்கு திமுகவோட எங்களை நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிரியாக இருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார். ஒருபோதும் நடக்காது. உண்மைதான் எப்பொழுது வெல்லும், தர்மம்தான் வெல்லும், நீதிதான் வெல்லும்.
எங்களை வெளியேற்றுறதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம், என்ன குற்றத்தை எங்க மேல சொல்ல முடியும்?
திமுக டெபாசிட் போகணும்.
ஏன் நீ போய் சொல்றீங்க?
நியாயமான காரணம் எதுவுமே இல்லை.
இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு. நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது, தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது, அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க.